ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் veraal Meen Kirubakaran பேசுகிறேன். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா இந்த வலை பற்றி சொல்ல போகிறேன். வலை பார்த்தீங்கன்னா சுண்டு வலை ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் பார்த்தா சின்னது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பேனா 5 ரூபா பேனா சொல்லுவாங்க பார்த்தா பேனா சந்த இது ஓட்டை சந்த இது வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா சின்னது அதை விட பார்த்தா ரீஃபல் வரைக்கும் நம்மளாண்ட வலை இருக்குது. அந்த வலை காட்ட போகிறேன் பாருங்கள். இந்த வலை பற்றி வேணுன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். கீழே வந்து கான்டாக்ட் நம்பரை கொடுக்குறேன். இந்த மாடல் பாருங்கள், ஒரு விரல் கூட போகல. இது வந்து சுண்டு விரல சும்மா முனையில் தான் போகுது. இது ஒரு ரகம் இருக்குது. இன்னொன்று பார்த்தோன்னா இந்த மாதிரி ரொம்ப பொடுசாக இருக்குது. பொடுசுனா ஒரு என்ன சொல்கிறது, பேனா ரீஃபில் கூட போகாது, அது சின்னதாக இருக்குது. இது பாருங்கள், இது ஒரு ரகம் இருக்குது. அப்புறம் இன்னொன்று பார்த்தோன்னா இதை விட கொஞ்சம் ஒரு விரல் போகிற மாதிரி இருக்குது. இது ஒரு ரகம் இருக்குது. எந்த ரகம் வேணும்னு பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா நைஸ் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு விரல் கூட போகல, சுண்டு விரல் கூட போகல. இந்த பாருங்கள், இது ஒரு ரகம். இதுவும் நல்லா தாங்க நைஸ். நீங்கள் கேட்டால் வெயிட் லைட்டு சைஸ் மாதிரி இருக்குது. இதுவும் நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த வலை வேணுன்ற வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.